சுத்தமுள்ள தகப்பனே, கிருபையாய் தந்திருக்கிற இந்த புதிய நாளுக்காக நன்றி ஆண்டவரே. இந்த மாதத்தின் 11வது நாளுக்காக தேவனுக்கு நன்றி செலுத்துகிறோம். எங்கள் பிதாவாகிய தேவனுக்கு ஸ்தோத்திரம், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு ஸ்தோத்திரம், பரிசுத்த ஆவியானவருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இந்த நாளிலும் கூட வாசிக்கும்படியே தெரிந்து கொள்ளப்பட்ட வேத பகுதி 54ஆம் சங்கீதம் வசனங்கள் 1 முதல் 4 வரை. தேவனே, உமது நாமத்தின் நிமித்தம் என்னை ரட்சித்து உமது வல்லமையினால் எனக்கு நியாயம் செய்யும். தேவனே, என் விண்ணப்பத்தை கேட்டு என் வாயின் வார்த்தைகளுக்கு செவிகொடும். அந்நியர் எனக்கு விரோதமாய் எழும்புகிறார்கள், கொடியர் என் பிராணனை வாங்க தேடுகிறார்கள். தேவனை தங்களுக்கு முன்பாக நிறுத்த நோக்கார்கள். இதோ, தேவன் எனக்கு சகாயர், ஆண்டவர் என் ஆத்மாவை ஆதரிக்கிறவர்களோடே இருக்கிறார் என்பதே. கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. சர்வ வல்லமையுள்ள தகப்பனே, கிருபையான நம்முடைய வார்த்தைகளுக்காக நன்றி செலுத்துகிறோம் என் ராஜா. தகப்பனே, இவ்வேளையில உமக்கு உண்மையாய் உள்ளவர்கள், உமக்கு பயந்து நடக்கிற பிள்ளைகளோடு கர்த்தருடைய சகாயம் இருப்பதாக. தேவரீர் அவர்களை வேலியடைத்து பாதுகாப்பீராக தகப்பனே. அமீன் அப்பா. கர்த்தாவே, எல்லா தீமைகளுக்கும் துன்மார்க்குடைய கண்ணுக்கும் ஆலோசனைகளுக்கும் நீங்களாக்கி ரட்சித்துக் கொள்ளுங்கப்பா. அமீன் ஆண்டவரே, எங்கள் இந்திய தேசத்தை தேவரீருடைய பொற்பாதத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். கர்த்தாவே, நீங்க வேலி அடைத்து கொண்டிருக்கீங்க, தயவுக்காக நன்றி அப்பா. தொடர்ந்து இப்படி மகா இரக்கம், கிருப, தயவு எங்களோடு இருப்பதாக. ஆமீன். எங்கள் தேசத்தின் ஜனங்கள் மீது இருப்பதாக. ரட்சிப்பை அருள் செய்வீராக. எல்லாருடைய மீறுதல்களை மன்னித்தருளும் ஆண்டவரே. மாம்சமான யாவர் மேலும் என் ஆவியை ஊற்றுவேன் என்று சொல்லியிருக்கீங்கப்பா. எல்லா ஜனங்களும் உம்மை அறிந்திருக்கிறார்கள் என் ஆண்டவரே. சிலுவையின் பாடுகள் எல்லாருக்கும் தெரியும் தகப்பனே. அவர்களுக்காக நீர் பூமியில் வந்தீர், எங்கள் ஒவ்வொருவருக்காக வந்தீர், மரணத்தை ருசி பார்த்தீர் என் தகப்பனே. அமீனப்பா. மரணித்து பிசாசின் கிரிகளை அழித்து மூன்றாவது நாள் உயிரோடு எழுந்தீர் ஆண்டவரே. இன்றும் அப்பா எங்களோடு வாசம் பண்ணி வழிநடத்தி கொண்டிருக்கிறீர். உமக்கு ஸ்தோத்திரம். இந்த மகா கிருபையான இந்த உறவு முறை என் ஆண்டவரே பரம பிதாவுக்கும் எங்களுக்கும் உண்டானது போல எல்லா ஜனங்களுக்கும் உண்டாவதாக. எங்களோடு நீங்க பேசுகிற அந்த மெல்லிய சத்தம் என் தகப்பனே உம்முடைய பிள்ளைகளுடைய எல்லா காதுகளிலும் கேட்கட்டும் என் ஆவியானவரே. அப்பா, இரக்கமும் கிருபையுமாயிருங்க ஆண்டவரே. உலக நாடுகளில் எல்லாம் உம்முடைய சமாதானம் உண்டாகட்டும் என் தகப்பனே. தெய்வாதி தேவனாக உம்மை அறிவதே ஆண்டவரே இந்த நித்திய ஜீவனை சுதந்திரத்துக்கான வழிவாசல். ஆமீன். அதை அறிந்து கொள்ள எங்களுக்கு கிருபை தாங்க. அதுக்குள்ள பிரவேசிக்க எங்கள் ஒவ்வொருவரையும் பாக்கியவான்களை மாற்றுவீராக அப்பா. பிதாவே, இந்த நேரத்திலும் கூட எக்ஸாம் எழுதுகிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் தேவ சமூகத்தில் அர்ப்பணிக்கிறோம் ஐயா. ஞானத்தினால் நிரப்புங்க தகப்பனே. ஆமீன் ஆண்டவரே. தெளிந்த புத்தி அருள் செய்யுங்க. எல்லா கொஷின்ஸ் கவனமாய் புரிந்து படித்து ஆண்டவரே அதற்கேற்ற ஆன்சர்ஸ் எழுதத்தக்கதான ஞானத்தை அருள் செய்துள்ளும் ஆண்டவரே. அவர்களை வேலியடையும் பாதுகாத்துக் கொள்ளும் உடல் ஆரோக்கியத்தையும் பலத்தையும் நீங்க கட்டளையிடுங்க. அப்படியே ஒவ்வொரு அவர்களுடைய பெற்றோர்களுக்காக ஜெபிக்கிறோம், உடன் பிறந்தவர்களுக்காக ஜெபிக்கிறோம். தேவ சமாதானம் குடும்பத்தில் உண்டாகட்டும், தேவ பாதுகாப்பு உண்டாகட்டும் என் தகப்பனே. திக்கற்ற பிள்ளைகள், கைவிடப்பட்ட நிலைமையில் இருக்கிற பிள்ளைகள், விதவைகள் ஆண்டவரே உம்முடைய சமூகத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். ஆறுதல் படுத்தி தேற்றி வழிநடத்துவீராக தகப்பனே. எல்லா தீமைகளுக்கும் துன்மார்க்குடைய கண்ணுக்கு ஆலோசனைக்கும் நீங்களாய் ரட்சித்துக் கொள்ளுங்கப்பா.
உம்முடைய கரத்துக்குள் அர்ப்பணிக்கின்றோம். இந்த நாள் முழுவதும் தெய்வ சமூகம் உம்முடைய வழிநடத்துதல் எங்கள் ஒவ்வொருவருக்கும் உண்டாவதாக. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமீன். நம் பிதாவாகிய தேவனுக்கும் நம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கும் பரிசுத்த ஆவியானவருக்கும் ஸ்தோத்திரமும் துதியும் கனமும் மகிமையும் வல்லமையும் ஞானமும் பலமும் சதா காலங்களிலும் உண்டாயிருப்பதாக. ஆமீன், ஆமீன், ஆமீன்.